அனைவருக்கும் வணக்கம். பள்ளிகள் திறப்ப நாலு நாளைக்கு தள்ளி போட்டிருக்கு இந்த தமிழ்நாடு அரசு, அதாவது திராவிட மாடல் அரசு. வெயில் அதிகமாக இருக்குது, அதனால தள்ளி போடுறது இயல்பு தானே. தமிழ்நாடு அரசுமே அதுதானே காரணமாக சொல்லியிருக்கு. வெப்பத்தின் அளவு தாக்கம் அதிகமாக இருப்பதனால மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, அதனால வந்து பள்ளிகளுக்கு நாங்கள் லீவ் விடுறோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. இதில் என்னப்பா உனக்கு குத்தமாக போச்சு? அதுக்குமாப்பா திமுக என்ன செஞ்சாலும் நீ வந்து திராவிட மாடல் அரசு என்ன செஞ்சாலும் நீங்கள் குறை சொல்லுவீங்களா? நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு இதே வேலையாக போச்சா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் இங்கே என்ன இருக்குன்னா, வருஷ வருஷம் போன வருஷம் இது மாதிரி தான் தள்ளி போட்டாங்க பள்ளிகள் திறப்ப. இந்த வருஷமும் பள்ளிகள் திறப்ப தள்ளி போட்டிருக்காங்க. அடுத்த வருஷம் தள்ளி போடுவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் தள்ளி போடுவாங்க. இவங்களுக்கு இதே காரணமாக போகும், இதே வேலையாக போகும். அப்போ இதை ஒரு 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 பிழை நடக்குது, ஒரு தவறு நடக்குது, ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை தீர்க்கறதுக்கான வழியை பார்க்கணும். ஆனால் அந்த திராவிட மாடல் அரசு பிரச்சனையை தீர்க்கிறதே இல்லை. அந்த பிரச்சனைக்கு முன்னாடி போய் நின்று அந்த பிரச்சனைக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு நானும் இருக்கேன் அந்த பிரச்சனையில் அப்படின்னு காமிச்சிக்கிறது. உதாரணமாக வந்து ஒரு ரோடு சரியில்லைன்னு வைங்க, அந்த ரோட்டில் ஒரு வண்டி போய் ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தன் செத்து போனால் அந்த இளவுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு மாலையை வாங்கி போடுறது, குழி தோண்டுறதுக்கு செலவழிக்கிறது, அங்கே அந்த இளவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி போய் அந்த இடத்துல போய் ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் வீடுனா மாப்பிள்ளையாக இருந்துக்கிறது, செத்த வீடுனா பணமாக இருந்துக்கிறது, இந்த வேலையை செய்வாங்களே ஒழிய உண்மையிலே அந்த ரோட்டை சரி பண்ணணும், மக்கள் யாரும் சாகாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த திமுக காரங்களும் இந்த திராவிட அரசுகளும் செய்யாது. இப்போ உருப்படியாக இந்த தமிழ்நாடு அரசு வெயிலின் தாக்கம் அதிகமாகி போச்சு, இதை வெயிலை குறைக்கிறதுக்கு என்ன வழி? மாணவ பள்ளிக்கூடத்தை சுற்றி இயற்கை சூழ்ந்த மரங்களை நம்ம நிறையா வளர்க்கணும், மாணவர்களுக்கு மட்டும் தனியாக ஒரு பசுட்டு ஏதோ ஒரு அரசு பள்ளி இப்போ ஒரு ஒரு பேரூராட்சியிலையோ ஒரு நகராட்சியிலையோ மிகச்சிறந்த ஒரு கல்வி அரசு மேல்நிலை பள்ளியோ உயர்நிலை பள்ளியோ கட்டி எல்லா மாணவர்களும் அங்கே போய் படிக்கிற மாதிரி, எல்லா மாணவர்கள்னா அந்த ஊரில் இருக்க அரசு அலுவலர்கள்லேருந்து கீழே இருக்க கிளர்க்கு, பெரிய கீழே இருக்க கிளர்க்கு கிளர்க்கோட மகன்லேருந்து மேலே இருக்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் மகன்லேருந்து அந்த ஊரில் இருக்க எல்லா மக்களும் போய் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாதிரி ஒரு உள்கட்டமைப்பை உண்டு பண்ணி எல்லாரும் அந்த பள்ளிக்கூடத்தை விரும்புகிற மாதிரி பண்ணி அந்த பள்ளிக்கூடத்தை வந்து வந்து மரம் வளர்க்குறது, சுற்றி நீர்நிலைகளை உண்டு பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு நல்ல கட்டமைப்பு உண்டு பண்ணி மாணவர்களை வந்து எந்த இயற்கை வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல், மழையோ புயலோ வெயிலோ எந்த தொந்தரவும் இல்லாத மாதிரி மாணவர்களுக்கு உண்டு பண்ணணும். இந்த அரசு சாதாரண மக்களுக்கே எதுவும் செய்யாது, சாராயத்தை வைக்கிறத தவிர்த்து வேறு எதுவும் செய்கிறதில்ல. அப்படி இருந்தால் எப்படி மாணவர்களுக்கு இவங்க இதை செய்வாங்க? நாலு நாள் லீவ் விடுறது எதுனா நாங்கள் மாணவர்களோட நலனில் வந்து அக்கறையாக இருக்கும், வெயிலோட தாக்கத்தில் வெப்பத்தோட தாக்கத்தில் மாணவர்கள் வந்து பாதிச்சிருக்கக்கூடாது, பாருங்கள் நாங்கள் நாலு நாள் லீவ் விட்டோம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இந்த வேலையை இந்த திராவிட மாடல் அரசு செய்த ஒழிய உண்மையிலே மாணவர்கள் மேலே நலன் இருந்தால் அந்த மாணவர்கள் கொடுக்குற யூனிஃபார்ம் அந்த சீருடை இருக்குல்ல, அதில் கவனம் செலுத்தி இருக்கும். நான் நல்லா பார்த்துருக்கேன், ஒன்றாவது படிக்கிற பிள்ளையிலேருந்து அஞ்சாவது படிக்கிற பிள்ளைக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ஒரே பள்ளிகளில் ஒன்றாவது படிக்குதுன்னு வைங்க, குட்டையான பிள்ளை இருக்கும், வய உயரமான பிள்ளை இருக்கும். ஆனால் வந்து எப்படி நான் யூனிஃபார்ம் கொடுப்பாங்கன்னா ஒரே மாதிரி கொடுப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கு இந்த வெள்ளைக்கார இங்கிலீஷ் மீடியத்திலலாம் பிள்ளைய குட்டப்பாவாடை போட்டு தெரியும் பார்த்தீங்களா, அது மாதிரி வளர்ந்த பிள்ளைங்களும் ஒரே மாதிரி போட்டு தெரியுது, வளராத பிள்ளைகளும் ஒரே மாதிரி போட்டு தெரியுது. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, அளக்குறேன்னு வேற சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் எல்லாம் ஒரு உபகரணங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் புத்தகம் கொடுக்குறதோட சரி சரி ஏழை மாணவர்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்களே அவங்களுக்கு வந்து பேனா வாங்குறதுலேருந்து பென்சில் வாங்குறதுலேருந்து நோட்டு புத்து வாங்குற வரைக்கும் எல்லா செலவும் இருக்குமே, அதை நம்ம செய்யணுமே அப்படின்ற எண்ணம் இந்த அரசுகளுக்கு இருக்காது. உண்மையிலே இந்த மாணவர்களுக்கு மேலே இந்த அரசு அக்கறையும் கவலையும் இருந்திருந்தால் புத்தகம் கொடுக்கறதோட சேர்த்து எல்லா உபகரணங்களும் கொடுத்துருக்கு கொடுக்கும். ஆனால் அப்படி செய்கிறது கிடையாது. அதையும் தாண்டி பள்ளிக்கூடத்தை சுற்றி எல்லா போதைப் பொருளும் விற்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப மோசமாக போய் ஊருக்கு ரெண்டு படிப்பகங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலையை தவிர்த்து ஊருக்கு ரெண்டு குடிப்பகங்கள், அதாவது டாஸ்மார்க் திறந்து வச்சுருக்காங்க. அப்போ இவங்க இந்த மாணவர்கள் மேலே என்ன அவங்களுக்கு அக்கறை இருக்கும்? பள்ளிக்கூடத்துக்கு பாடம் நடத்துகிற ஆசிரியரும் குடிச்சிட்டு போகிறான், பள்ளிக்கூடத்தில் உட்காந்து படிக்கிற மாணவர்களும் குடிச்சிட்டு போகிறானுங்க. கூல்லிப்பு போட்டு உட்காந்துருக்காங்க, கணேசு பான்பராக் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. போதைக்கு அடிமையாகி மாணவர்கள் கிடக்காங்க. அதை தவிர்க்கணும். கா சாராயம் இல்லாத டாஸ்மார்க் இல்லாத தமிழ்நாட்டை உண்டு பண்ணணும் அப்படின்ற எண்ணமும் இந்த தமிழ்நாடுக்கு அரசு இல்லை. அதையும் தாண்டி ஒரு நல்ல உலகத்தரத்துக்கு கல்வியை கொடுப்போம் அப்படின்லாம் கிடையாது. தனியார் கல்வி, தனியார் க பள்ளி நிலையங்கள், பள்ளி க பள்ளி நிலைய கல்வி நிலையங்கள் வந்து நல்லா வளர்ந்துட்டு போகுது, தாறுமாறாக வளருது. அதே அளவுக்கு அரசு பள்ளிகளோட தரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அது படிக்கிற மாணவர்களோட தரமும் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு ப ஒரு பள்ளியோட இருந்தால் அதுக்கு வந்து விளையாட்டு திடல் இருக்கிறது கிடையாது. அதுக்கு வந்து சரியான ஒரு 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 கட்டமைப்பே இருக்க கிடையாது. இடிஞ்சு விழுகிற மாதிரி சுவர் இருக்கும், மேற்கூரை உடஞ்சி விழுந்திருக்கும், ஓடுகள் இருக்குது பள்ளியிடம் இன்னும் நிறையா இருக்குது. அந்த ஓடுகள் இல்லாத சூழ்நிலை இருக்குது. மரத்தடியில் பள்ளியிடம் நடக்கிற சூழ்நிலை இருக்குது. மூடப்படுற நிலையில் எத்தனையோ பள்ளிகள் இருக்குது. ஆனால் அரசாங்க பள்ளி அரசாங்க பள்ளியிடம் மட்டும்தான் அந்த நிலைமை இருக்க ஒழிய தனியார் பள்ளியிடம்லாம் பார்த்தீங்களாக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஒரு அரண்மனை மாதிரி பார்க்குறதுக்கு கண்காட்சியாக கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. தனியார் பள்ளிகள் அந்தளவுக்கு வளர்ந்துட்டு போகுது, ஒரு தனிநபர்னால நடத்த முடியுது. ஆனால் இந்த அரசாங்கங்கள் அப்படி செய்கிறதில்ல. அது ரொம்ப ஒரு ஒரு பாலடைஞ்ச சீரடை சீரான சீரில்லாத ஒரு ஒரு மோசமான சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டோட அரசு பள்ளிகள் இருக்குது. இதையெல்லாம் இந்த அரசு கவனம் செலுத்தாமல் நாலு நாள் லீவ் விட்றேன் அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில் நல்ல பேர் எடுக்கணுன்றதுக்காக இந்த வேலையை செய்த ஒழிய உண்மையிலே மாணவர்கள் மேலே இந்த அக்க அரசுகளுக்கு நலன் கிடையாது. இனிமேலாவது இந்த பள்ளிகளை வந்து உள்கட்டமைப்பு வெளிக்கட்டமைப்பு கட்டமைப்புகளை சரி பண்ணணும். போதை இல்லாத தமிழ்நாட்டை உண்டாக்கணும். நல்ல சீருடைகள்னா நல்ல தரமாக குறை சொல்ல முடியாத அளவுக்கு, அதாவது சீருடை கொடுக்குறோம், அதை நல்ல உடையாக கொடுக்க வேண்டியதானே. அது அது உயரம் இல்லாமல் கம்மி இல்லாமல் கேட்டால் நான் அரசாங்க பள்ளியில் தானே படிக்கிற, ஓசியாக தானே கிடைக்கிது. எப்படி பஸ்ஸில் போகிறோமா இப்போ பெண்களை பார்த்து நீங்கள் ஓசியில் தானே வர்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மையில் பேசப்படுது. அது மாதிரி அரசு பள்ளியில் இருக்க பெற்றோர்களே அப்படி முடிவு பண்ணிடுறாங்க, ஓசியில் தானே கொடுக்குறாங்க அப்படி தானே கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கும் பணம் செலவழிக்கப்படுது, அரசாங்கம் பணம் ஒதுக்குது, அதுக்கும் காசுல இருந்து தானே வருது. அதை செய்கிறத திற சரியாக செய்ய வேண்டியதானே. யாரோ ஒரு ஏழை வீட்டு பிள்ளை அது அப்படி படித்தா எப்படி போனால் என்ன அப்படின்ற கவனத்தில் தான் அது செய்யப்படுது. கொடுக்குற யூனிஃபார்மை சரியாக கொடுத்தா என்னங்க தப்பாகி போக போகுது? அதிலே கவனம் செலுத்தாதவங்க இதில் எங்கிட்டு கவனம் செலுத்த போகிறாங்க? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொல்ல பொய்யாமொழி இருக்கார்ல, அவர் வீட்டு பிள்ளைகள் எங்கே படிக்குது அப்படின்ற ஒற்றை கேள்வியில் வந்து இந்த தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு மாணவர்கள் மேலே அக்கறையாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க தன்னோட பிள்ளைகளை அரை அமைச்சர்மார்களோ, இது தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு அமைச்சர்கள் இருக்காங்க, ஆனால் அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் இன்டர்நேஷ்னல் பள்ளிகளில் படுக்கும் படிக்கும். ஆனால் அவங்க வந்து யாரால் ஓட்டு போட்டு இந்த மாதிரி நிலைமைக்கு வந்தாங்களோ அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் இந்த உடஞ்சி போனால் ஓ ஒன்றுக்குமாகாத அரசு பள்ளிகளில் படிச்சுக்கிட்டு இருக்கும். அரசு பள்ளிகள்ன்றது பெருமையாக இருக்கணும். எப்படி ஒரு ஊரில் அரசு மருத்துவமனை பெரிய ஆஸ்பத்திரின்னு பேர் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த ஊரில் அந்த ஆஸ்பத்திரியே பெருசாக இருக்கும். ஆனால் அங்கே பார்த்த தரம் பார்த்தீங்களாக்கு ரொம்ப கேவலமாக இருக்கும். டாக்டரை கையை பிடிச்சி டாக்டர் வந்து கையை பிடிச்சி மருத்துவ நோயாளிகளை பார்க்க மாட்டாங்க. அதே டாக்டரு தனியாக ஜி கிளினிக் வச்சு நோயாளி மேலே அதே நோயாளி மேலே ரொம்ப கவனம் செலுத்துவார். ஆனால் அதுக்கு பேர் பெரிய ஆஸ்பத்திரி. ஊர்லேயே பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கிறதுனால அதுக்கு பேர் பெரிய ஆஸ்பத்திரி. ஆனால் தரம் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதே மாதிரி தான் பள்ளிக்கூடம், அரசு மேல்நிலை பள்ளியோ அரசு உயர்நிலை பள்ளியோ ரொம்ப பெருசாக இருக்கும். விளையாட்டு திடல் இருக்கும், விளையாட்டு ஒழுங்காக சொல்லித்தரப்படாது, பெரிய பெரிய ப கட்டடங்கள்லாம் இருக்கும். ஆனால் அது பராமரிப்பு இல்லாமல் இருக்கும், கல்வியும் தரம் இல்லாமல் இருக்கும். ஆனால் தனியார் நடத்துகிற ஒரு பள்ளிக்கடை பள்ளிக்கூடம் வந்து இட வசதியில் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுலேயும் மாடி மாடியாக கட்டி நல்லா அருமையாக கட்டி நல்லா பூசி நல்லா காங்கிரீட்லாம் போட்டு ப கலர் கலராக வண்ண வண்ணமாக கலர் கலராக பெயிண்டில் அடித்து அந்த பள்ளிக்கூடத்தை ஜகஜாலமாக வச்சுருப்பார். எல்லா பிள்ளைகளும் அங்கே போய் படிக்கும். அப்போ தனியாருக்கு எந்த அளவுக்கு இருக்கோ கல்வியை கொடுக்குதோ அதை வந்து அரசாங்கம் கொடுக்கறதுக்கு நினைக்கிறதில்ல. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரமாகும், நல்லா கட்டுறதுக்கு எவ்வளோ ஆகும்? அரசாங்கம் திராவிட மாடல் அரசு கருணாநிதிக்கு சிலை செய்கிறதுக்கும் கருணாநிதிக்கு நினைவிடம் கட்டுறதுக்கும் எவ்வளவோ காசுகள் செலவழிக்குது. அதவே வந்து ஏன் இந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஒரு ஒரு அழகான பள்ளிக்கட்டடம் கட்டுற கட்டுறதுக்கெலாம் செய்கிறது கிடையாது? அதை விட பெரிய கொடுமை பார்த்தீங்களாக்கும், சாராய ஃபேக்ட்ரி, சாராய பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குளிரூட்டப்பட்ட அறையில் வச்சு பாதுகாக்கும். அதுக்கு காவலர்கள் வேறு பாதுகாப்பில் இருப்பாங்க. ஆனால் மக்கள் ரேஷன் அரிசி சாப்பிட்றாங்களே, அந்த ரேஷன் அரிசி தயாரிக்கிற அந்த ரேஷன் மூட்டையெல்லாம் மழையில் நனைஞ்சு கிடக்கும், ஒரு கொட்டையை கூட போட மாட்டாங்க. இந்த அளவுக்கு அக்கறை இல்லாத அரசாங்கங்கள் மாணவர்கள் மேலே உண்மையாக நலன் நலனை சிந்திச்சு அடுத்தடுத்து இந்த மாதிரி லீவ் விட முடியாத சூழ்நிலையெல்லாம் கொண்டு வராமல் நல்ல ப உள்கட்டமைப்பு, நல்ல மரங்கள் வளர்த்தோம், ஒரு ஊரில் பெரிய பள்ளிக்கூடத்தை உண்டு பண்ணி அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த ஊர் மாணவர்கள்லாம் ஒரு பஸ்ஸை விட்டு ஒரு ரவுண்டு விட்டு எல்லாரும் அந்த பஸ்ஸில் ஏறி வர்ற மாதிரி பண்ணோம். நல்ல க நல்ல கல்வியின் தரத்தை உயர்த்தணும். தனியார் பள்ளிக்கூடமே இல்லாத சூழ்நிலை உண்டாகி போச்சு அப்படின்ற அப்படின்ற சூழ்நிலையை கொண்டு வரணும். மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு விரும்பி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வரணும். அதுதான் வந்து மாணவர்கள் மேலே உண்மையான அக்கறை காட்டுற ஒரு நிலைப்பாடாக இருக்கும்.